கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நவம்பர் மாதத்தில் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நவம்பர் மாதம் ஆரம்பித்தவுடன் முதலாம் திகதி சகல பரிசுத்தவான்களின் தினத்தை நாங்கள் கொண்டாடுகிறோம். இதற்கு காரணம் தீர்க்கதரிசிகள், சீடர்கள், அப்போஸ்தலர்கள் இறைவனோடு வாழ்ந்து இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அவரை விசுவாசித்து தங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற குறைகளை நீக்கி நிறைவான ஆசியை பெற்று அந்த பெற்ற ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து நல்வழிப்படுத்திய நோக்கத்திற்காக நாங்கள் அவர்களை நினைவு கூறுகிறோம், அந்த பண்டிகையை கொண்டாடுகிறோம். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி சகல ஆத்துமாக்களின் தினத்தை நாங்கள் அனுசரிக்கின்றோம். எங்களோடு வாழ்ந்து அன்பை பகிர்ந்து எங்களுடைய குடும்பங்களில் நன்மை தீமைகளை அறிந்து இறைவனோடு வாழ்ந்து இறைவனுடைய வாழ்விலே தங்களுடைய விசுவாசத்தை வைத்து தங்களுடைய குடும்பம், தங்களுடைய உற்றார் உறவினர்கள் வாழ்க்கையை விட்டு நிறைவுபடுகின்ற பொழுது இறைவனோடு வாழ அவர்களை பல விதங்களில் வழி நடத்துகிறதையும் அவர்களுடைய விசுவாசத்தை அறிந்து அந்த விசுவாசத்தினூடாக இறைவனுடைய பாதையிலே நடப்பதற்கு அவர்கள் எங்களை ஆயத்தப்படுத்தியதையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இரண்டு காலகட்டங்கள் மிக மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. ஒன்று எம் அனைவருக்கும் தெரிந்த லெந்து காலங்கள் அல்லது உபவாசத்தின் காலங்கள். இங்கு உபவாசம் ஆரம்பித்த பின்பு 40 நாட்கள் நாங்கள் எங்களை ஒடுக்கி உபவாசித்து எமது வாழ்வை மீளாய்வு செய்து கொண்டு இறைவனிடத்திலே எம்மை ஒப்பு கொடுக்க நாங்கள் ஆயத்தப்படுகின்றோம். அதே போல நவம்பர் மாதம் நிறைவு பெறுகின்ற பொழுது நாங்கள் திருவருகையின் காலத்திற்குள் எமது காலடி எடுத்து வைக்கின்றோம். கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட ஆயத்தப்படுகின்ற நாங்கள் எமது வாழ்வை மீண்டும் மீளாய்வு செய்து இறைவன் தூய்வராய் இருப்பதனால் எமது வாழ்வையும் நாங்கள் தூய்மையாக்கி கொண்டு இறைவனுடைய பாதையிலே அவர் கற்பித்ததை செய்ய எம்மை இறைவன் அழைக்கின்றார். பிரியமானவர்களே, திருமறையிலே நாங்கள் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு அங்கு கிடைக்கின்றது. நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்று இறைவன் அங்கு எலியாவுக்கு கூறுகின்றார்.
அப்பொழுது எலியா அங்கு சாரிபாத் ஊருக்கு செல்லுகின்ற பொழுது அந்த விதவை ஒளிமுக வாசலிலே விறகு பொறுக்குகின்றதை கண்டு அந்த விதவையோடு உரையாடி தனக்கு குடிப்பதற்கு நீர் கொண்டு வரும்படி கூறுகிறார். அவள் செல்லும் பொழுது அவர் கூறுகின்றார், எனக்கு உண்ணுவதற்கு அப்பமும் கொண்டு வா என்று அவர் கூறுகின்றார். அந்த வேளையிலே அந்த பெண் அதற்கு பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றார். எனவே இறைவன் எலியாவுக்கு கூறியதைப் போல எலியா அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகிறார், சரி, நீ கூறியதைப் போல செய், ஆனால் முதலிலே எனக்கு ஒரு அப்பத்தை கொண்டு வா. அப்படி நீ கொண்டு வரும் பொழுது அங்கு இறைவன் மழை பெய்யும் படி கட்டளையிடும் வரை உனது பானையிலும் உனது கலயத்திலும் மாவும் எண்ணெயும் குறைவுபடாது என்று அங்கு கூறுகிறார். பிரியமானவர்களே, அந்த விதவை பெண் இறைவனிலே கொண்டிருந்த அன்பினாலும் தியாக மனப்பான்மையினாலும் தனக்கு கிடைத்த இந்த வார்த்தையை அவள் நிறைவு செய்கின்றாள். அதை போல அவளுடைய விசுவாச வாழ்க்கை ரட்சிக்கப்பட்டு அங்கு இறைவன் மழை கொடுக்கின்ற வரை அவளுடைய பாத்திரமும் அவளுடைய கலயமும் அங்கு குறைவுபடாதபடிக்கு அங்கு எண்ணெயால் மாவினாலும் நிறைய காணப்பட்டது. பிரியமானவர்களே, விசேஷமாக இந்த காலங்களிலே நாங்களும் கூட எமது வாழ்வை மீளாய்வு செய்கின்ற பொழுது முற்றிலும் முழுதுமாக இறைவனிடத்திலே நாங்களும் தங்கியிருந்து இறைவனை முற்றிலும் முழுதுமாக விசுவாசித்து நாங்கள் எவ்வளவு காலம் வாழ்கின்றோம் என்பது அல்ல, இந்த காலங்களிலே நாங்கள் எப்படி வாழ்கின்றோம் என்பதை நாங்கள் சிந்திக்க இந்த காலங்கள் எமக்கு உதவுகிறது. விசேஷமாக இறைவன் இயேசு எமக்கு கற்பித்திருக்கின்றார், இவர்களில் சிறியவர்களாகிய இவர்களுக்கு நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதை எனக்கே செய்கின்றீர்கள் என்று கட்டளையிடுகின்றார். எனவே இறைவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை, இறைவன் கொடுத்த வரத்தை, இறைவன் கொடுத்த கிருபையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு இறையாசியை பெறுவோமா? நாங்கள் ஜெபம் செய்வோம். எங்களோடு வாழ்கின்ற எமது அருமை தந்தையே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக உமக்கு நன்றியுடைய ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த புனித மாதத்திலே நாங்கள் வாழ்கின்ற பொழுது எமது குறைகளை நீக்கி நிறைவான ஆசியை பெற்று ஆண்டவரே உம்முடைய திருவருகையின் காலத்திற்குள் நாங்கள் அடியெடுத்து வைக்க எம்மை ஆயத்தப்படுத்தும்படி கெஞ்சி மன்றாடுகிறோம். நீரே முற்றிலுமாக பொறுப்பெடுத்து வழிநடத்தி நீர் கற்றுத்தந்த காரியங்களை இந்த காலங்களிலே நாங்களும் செயல்பட வைக்கவும் உம்மோடு நெருங்கி ஜீவிக்கவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் கிருபை தந்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் வல்லமை நிறைந்த பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.